Udhayanidhi versus Vijay.
Udhayanidhi அண்ணாக்கு சப்போர்ட் அதிகமாக இருக்கு.
எங்கள் காலேஜ் நிறைய பண்ணியிருக்காரு, ஆனால் வெளில யாருக்கும் தெரியாது. எங்கள் காலேஜ் நிறைய பண்ணியிருக்காரு.
சப்போர்ட் இருந்தாலும் அந்த சப்போர்ட் வந்து ஓட்டுகளாக மாறுமா அப்படின்றது கேள்விக்குறி.
அவரும் சினிமாவில் நடிச்சிருக்காதா, அதுவே நம்ம பல பேர் தெரியுதுல்ல பார்த்தீங்களா? அதுதான் இங்கே உள்ள அரசியல்.
இப்போ விஜயகாந்த் ஐயாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் யோசிச்சது என்ன, அவருக்கு வரணும் வரணும்னு யோசிச்சிங்களே தவிர்த்து அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கல. இப்போ அந்த மனுஷன் இல்லவும் இல்லை. ஏன் விஜய் அண்ணா வரக்கூடாது?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
Udhayanidhi versus Vijay அப்படிங்கிற அந்த ஒரு ஆங்கிளில் பார்க்கும்பொழுது மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
இப்போ ஆக்சுவலி உதயநிதி தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு புதுசாக ஒருத்தர் வர மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வழி விடலாம் கண்டிப்பாக. அவர் என்ன பண்ண போகிறாரு, நல்லது பண்ணானா மக்கள் ஏற்றுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ சப்போஸ் நல்லது பண்ணாமல் உள்ளே வந்துட்டாருன்னா அவர் ஒதுக்கிடலாம், பிரச்சனை கிடையாது. ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே அவருக்கு.
மக்கள் ஆதரவு என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அவர் வந்து சினிமா துறையிலேருந்து இத்தனை வருஷம் ஒரு உச்சபட்ச இடத்துக்கு வந்துட்டு அதை விட்டுட்டு கொஞ்சம் அரசியலுக்கு மக்களுக்காக வந்திருக்காருன்ற போது ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு மக்கள் ஆதரவு அவர் பக்கம் அதிகமாகவே இருக்கும்.
மக்களோட ஆதரவு உதயநிதிக்கு மேபி இருக்கலாம், அவருக்கு இருக்கு ஓகே. பட் ஏன்னா அவங்க அப்பா இருக்காங்க ஆட்சியில், அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா இருந்தாங்க, அதனால உதயநிதி அண்ணாக்கு சப்போர்ட் அதிகமாக இருக்கலாம்.
விஜய்க்கு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் சினிமா துறையிலேருந்து வந்திருக்கிறதால மக்கள் மத்தியில் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். முக்கியமாக வந்து யங் ஜென்ரேஷன் கிட்ட பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
புதுசாக வராரு, அதே நேரம் அவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கிறாருன்ற ஒரு கேள்வி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆனால் பாரம்பரியமாக இருக்கிற ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் வராரு அப்படின்ற போது அவங்களுக்கு ஆதரவு அதிகமாக போகும் அப்படின்ற ஒரு யதார்த்தமான நிலை தான் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை புதுசாக வர விஜய்க்கு ஆதரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. எங்கள் காலேஜெலாம் வந்து இப்போ வந்து நான் நேஷ்னல் காலேஜ் படித்தோம். எங்கள் காலேஜ் நிறைய பண்ணியிருக்காரு அவர். ஆனால் வெளில யாருக்கும் தெரியாது. எங்கள் காலேஜ் நிறைய பண்ணியிருக்காரு அவர்லாம்.
ஓகே, வெளியில் தெரியாமல் அவர் நிறைய உதவிகள் அப்போ அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா இன்னும் நிறைய விஷயம் பண்ணுவார்,
நிறைய பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பண்ணுவார். அது ஆட்சிக்கு வந்து கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வர டைம்லலாம் வந்து நல்லா பண்ணுவாங்க அதெல்லாம். ஆனால் யங்ஸ்டர் சப்போஸ் நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பழைய ஆளுங்களுக்கு யோசிக்கும் போது பழைய ஆளுங்க என்ன யோசிப்பாங்கன்னா அவங்க கல்ச்சர் வேறு. இப்போ யங்ஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ நல்ல விஷயம் பண்ணணும், எல்லாம் கொண்டு வரணும் அப்படி யோசிப்பாங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவர் வந்தால் நல்லது, உண்மையாலுமே அவர் வந்து நல்லதாக இருக்கும்.
அண்ணாவை பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் வந்து ஆக்டராக இருந்தார், இப்போ அவர் அரசியலுக்கு வந்திருக்காருன்னா பாதி பேரோட எண்ணம் அரசியலுக்கு வந்துட்டார். ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாருன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அவர் நிறைய பண்ணியிருக்காரு. அதை வந்து வெளியே கொண்டு வந்து தான் வந்து ஆட்சி பண்ணணும்னு அவர் நினைக்கல. மேபி எல்லா தாட்லேயுமே அவர் என்ன பண்ணார், என்ன பண்ணார், என்ன பண்ணலை, ஃபஸ்ட்டு அதை பாருங்கள். அவர் பண்ணதை எடுத்து பார்த்தாலே மேபி நிறைய பேருக்கு புரிய ஆரம்பிச்சிரும். ஏன் விஜய் அண்ணா வரக்கூடாது? விஜய் அண்ணா வந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும் தான். அதுக்கு நம்ம வந்து ஒரு சான்ஸ் கொடுப்போமே. இப்போ விஜயகாந்த் ஐயாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் யோசிச்சது என்ன, அவர் வரணும் வரணும்னு யோசிச்சிங்களே தவிர்த்து அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கல. இப்போ அந்த மனுஷன் இல்லவும் இல்லை. இப்போ ஒரு கடவுளாக ஒரு பக்கம் அவர் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த ஒரு பர்சன் வராங்க அப்படின்னா ஆக்டராக இருந்தால் தான் வரக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. அவரும் நார்மலாக எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு வராரு. ஸோ யங்ஸ்டர்ஸ் மைண்டில் வந்து பாதி பேரோட மைண்ட் செட் விஜய் அண்ணா வரணும். ஸோ என்னோட சார்பிலையும் நான் விஜய் அண்ணா வரணும்னு தான் எதிர்பார்க்குறேன்.
விஜய்க்கு வந்து சினிமா துறையில் வந்து சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு வந்து பொலிட்டிக்கலில் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் நடைமுறைப்படுத்தக்கூடிய கொள்கைகளும் அவரோட பிரச்சாரமும் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து அவருக்கு ஓட்டுகளும் அமையும். சப்போர்ட் இருந்தாலும் அந்த சப்போர்ட் வந்து ஓட்டுகளாக மாறுமா அப்படின்றது கேள்விக்குறி தான்.
அது அந்த செயல்பாடுகளை பொறுத்து தான்றீங்க.
அவரோட கொள்கைகள் செயல்பாடுகளை பொறுத்து.
எஸ், ஒரு புதுசாக ஒருத்தர் வராரு அப்படிங்கிற வகையில் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மேஜரான பாயிண்ட் தான்.
கண்டிப்பாக கொடுக்கணும்.
அவர் அரசியல் கட்சி தொடங்கினதுலேருந்து இப்போது ஒரு 2 இயர்ஸ் பக்கம் கிட்ட ஆகுது இல்லையா? ஆனால் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு அறிக்கை மட்டும்தான் விட்டுட்டு இருக்கிறாரு. இது எப்படி சரியாகும்னு கேட்குறாங்க.
சரி, ஓகே. இப்போ அதே விஜய் அண்ணா அதோ இங்கே வந்து நிற்கிறாரு. உங்களால் அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியுமா? முடியுமான்றதை அவங்க சொல்ல சொல்லுங்க, நாங்கள் சொல்கிறோம் அவர் வந்து நிற்பார். இன்னும் ஏன் அதெல்லாம் பண்ணலன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கணும். ஏன்னா எடுத்தோடனே அவரால் வந்து ஒரு இடத்துல வந்து நிற்க முடியாது. அவர் சும்மா கிடையாது. நான்லாம் இப்போ அவரை பார்க்கணும்னா வெறித்தனமாக இருப்பேன். என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி அவர் புதுசாக இப்போ உள்ளே வந்திருக்காரு. அவருக்கு என்ன வேணால் ஆபத்து வரலாம், வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ தான் அவர் உள்ளே வர ஆரம்பிச்சிருக்காரு. எதிரிகளும் இருப்பாங்க, நல்லவங்களும் இருப்பாங்க.
அதுக்கு எலெக்ஷனுக்கும் இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது அப்படின்ற போது இன்னமும் உங்களோட அரசியல் ஆரம்பிக்காமலே இருக்கிறீங்களே, கள அரசியல் ஆரம்பிக்காமலே இருக்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்களே.
கண்டிப்பாக அதுக்கு டைம் இருக்குல்ல, இன்னும் டைம் இருக்குது, இன்னும் 1 இயர் இருக்குது, கிட்ட வந்துச்சு, 1 இயர் இருக்குது.
ம். இல்லை, ரொம்ப கிட்ட வந்துடுச்சு இல்லை
பட் அவர் என்ன நினைக்கிறாரு, இப்போ ஒன்று ஒன்றா தான் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இப்போ சுற்றுலா போக போகிறேன்னு முடிவு பண்ணியாச்சு. இன்னும் ஆமாம் போகிறாரு.
சுற்றுப்பயணம் போகிறது.
இப்போ எந்தெந்த ஊருன்னு செலக்ட் பண்ணி தான் அவர் நெக்ஸ்ட்டு ஒரு இது பண்ணணும். பட் அதுக்குன்னு இப்போது இவங்க பண்ணுற மாதிரியே அவங்களும் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவர் வேற ஏதோ ஒரு திட்டம் வச்சுருக்காரு. ஸோ அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதுபடி தான் அவர் எடுத்துகிட்டு போகிறாருன்றது எங்களோட தாட், மேபி என்னோட தாட்.
udhayanidhi vs Vijay அப்படின்னா மக்கள் ஆதரவு இது யாருக்கு இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்?
யங்ஸ்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் விஜய் அண்ணா சைடில் தான் சப்போர்ட் இருக்கும். மேபி இப்போது எங்கள் அப்பாலாம் கேட்டிங்கன்னா உதயநிதின்னு தான் சொல்லுவாங்க, டிஎம்கே. ஏன்னா அது வந்து ஆட்சி ஆட்சி அப்படியே வந்துட்டே இருக்குது. அப்பா, தாத்தா, தாத்தாலேருந்து பையன் அப்படியே வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லார் மைண்ட் செட்லேயும் ஒன்று ஏடிஎம்கே, இன்னும் டிஎம்கே, இது ரெண்டு மட்டும் தான் எனி டைம் மைண்டில் ஓடிட்டே இருக்க விஷயம். புதுசாக ஒரு கட்சி வரப்போ யாருக்காக இருந்தாலும் எதிர்ப்பு வரதான் செய்யும். ஸோ டிவிகே பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் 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 என்ன பண்ண போகிறாங்கன்றதை மக்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணட்டுமே. ஸோ மக்களோட சப்போர்ட் வந்து எல்லா பக்கமும் இருக்கும். மக்கள் தான் டிசைட் பண்ண போகிறாங்க.
ஸோ ஃப்யூச்சர் ஜென்ரேஷனோட பார்வைன்றது விஜய் பக்கம் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக மேபி இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா.